Kumbakonam அல்அமீன் மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், கும்பகோணம்.
ராசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், கும்பகோணம்.
சூரியன் தனது ஒளிக்கதிர்களால் நாகேஸ்வரரை வணங்கும் சூரிய பூஜை கோலாகலமாக கும்பகோணத்தில் நடைபெற்றது. நாகதோஷம் போக்கும் முதன்மை ஸ்தலம் என போற்றப்படும் கும்பகோணம் நாகேஸ்வரர் திருக்கோவிலில் மூலவர் நாகேஸ்வரரை ஆண்டுதோறும் சூரியன் தனது ஒளிக்கதிர்களால் வழிபடும் சூரிய பூஜை இன்று நடைபெற்றது. நேற்று மேகமூட்டம் காரணமாக சூரிய கதிர்கள் தெரியாத நிலையில் இரண்டாம் நாளான இன்று சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நேரடியாக ராஜகோபுரத்தின் உள்ளே புகுந்து மூலஸ்தானத்தில் உள்ள நாகேஸ்வரரின் சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. தொடர்ந்து அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. சூரிய வழிபாட்டை காண அதிகாலையிலேயே ஏராளமான பக்தர்கள் குவிந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
இதெல்லாம் வந்துதானே தெரிஞ்சுதா? வரல இல்லை, மேலே வரல இல்லை.
ஹரஹர நம பார்வதே பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
குடந்தை கீழ்கோட்டம் என்று சொல்லக்கூடிய அருள்மிகு பெரியநாயகி உடனமர் நாகேஸ்வர சுவாமி திருக்கோவில் ஒவ்வொரு ஆண்டும் வருடந்தோறும் சித்திரை மாதம் 11, 12, 13 இந்த 3 நாள் சூரிய பூஜை என்று சொல்லக்கூடிய இந்த வைபவமானது சிறப்பாக நடைபெறுகிறது. சூரியனுடைய சாப நிவர்த்தி ஸ்தலமாக விளங்குகிறது. பிரிங்கிரீஷின் சாபத்தினால் சூரியனுடைய ஒளி போனதுனால இந்த சுவாமியை பூஜை பண்ணி அவர் மீண்டும் இந்த ஒளியை பெற்றதுனால ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை 11, 12, 13, 24, 25, 26 இந்த 3 தினங்களாக பூஜை நடைபெறுது. நேற்று 24ஆம் தேதி முதல் கால பூஜை நடைபெற்றது. இருந்தாலும் மேகமூட்டத்தின் காரணமாக நேற்றைய தரிசனம் நடைபெற்றது. இன்று மிக அற்புதமான முறையில் சூரிய பகவான் நாகேஸ்வரரை வழிபாடு செய்தார். அதனால் அந்த அற்புதமான நிகழ்ச்சி நடைபெற்று சிறப்பு தீபாராதனை நடைபெற்று பக்த குடிகள் அனைவரும் நடந்து கொண்டு ஸ்ரீ பிரகன்நாயகி அம்பிகா நாகேஸ்வரருடைய சிவர் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.